ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொழுக்கட்டைகள் பல விதங்களில் செய்வோம். இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதாவது வறுத்த பச்சரிசி மாவு. அதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் நெய், கொதிக்கிற தண்ணி ஆட் பண்ணி மாவு பசைஞ்சு ரெடி பண்ணணும். இடியாப்பம் பிழிகிறதுக்கு நம்ம எந்த பதத்துக்கு மாவு ரெடி பண்ணுவோமோ அந்த பதத்துக்கு மாவு பசைஞ்சு ரெடி பண்ணி எடுக்கணும். மாவு ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி கொழுக்கட்டை ரெடி பண்ணி வைக்கணும். மாவு இந்த அளவுக்கு உருட்டுனா போதும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணி வைக்கணும். அப்புறமா இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு பேனில் முக்கால் லிட்டர் பாலும் கால் லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைக்கணும். எப்போவுமே நம்ம பால் கொழுக்கட்டை செய்யும்போது பால் கொஞ்சம் டைல்யூட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பால் கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால்ஸ் அதில் போட்டு வேக வைக்கணும். பால் கொழுக்கட்டை வேகிறதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும். கொழுக்கட்டைகளை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணணும். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை பாகும் ஆட் பண்ணலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஒரு கப் தேங்காய் பால் ஆட் பண்ணி கொதி வந்ததும் இறக்கிட்டோன்னா ரொம்பவே ஸ்பெஷலான பால் கொழுக்கட்டை ரெடி. செய்து பார்த்து எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.